Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன முயற்சி தாங்க. இந்த மாதிரி முயற்சி பண்ணி அது வெற்றி அடையுதா பார்க்கறதுக்காக ஒரு சோதனைன்னு நினைக்கலாம், ஒரு ரிசர்ச்சு அப்படின்னு கூட நினைக்கலாம். இது எல்லோரும் ப பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் நான் ட்ரை பண்ணலாமேன்னு ஒரு எண்ணம் இருந்தது. அதனால இதை நான் ட்ரை பண்ணுறேன். ஒரு சின்ன தொட்டியில் நல்லா கொக்கோ பெட்டி எல்லாம் கலந்த நல்ல தரமான மண்ணை நீங்கள் வந்து ஃபுல் பண்ணிக்கோங்க. ஃபுல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீத்தாப்பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த சீத்தாப்பழம் வச்சு தான் நான் இப்போ வந்து ஒரு செடி உருவாவதற்கு நான் ட்ரை பண்ண போகிறேன். இப்போ முதல்ல நம்ம ஒரு இந்த சீத்தா பழம் எடுத்துக்கலாம். நல்லா காய்ந்து போயிருக்கு, ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா விதைகள் நிறைய இருக்குது. அதில் நம்ம எப்படி செடி வர வைக்கலாம் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆனால் சின்ன முயற்சி தான், முயற்சி பண்ணி பார்ப்போம். வெயிட் ப வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ முதல்ல சீத்தாப்பழம் எடுத்து அந்த கற்றாழை இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். நல்லா ஈரப்பதம் இருக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி, அப்போ தான் உங்களுக்கு அதில் ஈரப்பதம் இருக்கும். நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க, நம்மளும் ட்ரை பண்ணலாமேன்னு ஒரு ஆசை. இப்போது கற்றாழை நல்லா தேய்ச்சாச்சு. அதுக்கப்புறம் மண்ணில் கொக்கோப்பட்டு எல்லாம் கலந்த மண்ணில் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி உள்ளே அழுத்தமாக வச்சிடலாம். வச்ச பிறகு கொஞ்சம் லைட்டாக மண்ணை தூவிடலாம். தூவிட்டு இப்போ பாருங்கள், இந்த கற்றாழை இருக்கு இல்லைங்களா, அது அழகாக கொஞ்சம் கட் பண்ணி போட்டுடலாம் சுற்றி. அப்போது அந்த மண்ணில் கொஞ்சம் உங்களுக்கு ஈரப்பதம் இருக்கும். ஒரு டென் டேஸ் பொறுத்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ரிசல்ட்டு கிடைக்குதுன்றதை நான் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் போடுறேன். முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். முயற்சி பண்ணலாம், என்ன கிடைக்குது என்பதை பிறகு பார்க்கலாம். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அப்புறமா ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்க நல்லா தான் இருக்குது. இதுலேருந்து என்ன வருது, செடி வருதா என்ன வருதுன்னு பார்க்கலாம். நிறைய செடி ட்ரை பண்ணி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணதில்லை, அதனால ஒரு முறை ட்ரை பண்ணலாமேன்னு ஒரு ஆசை. கொஞ்சம் மேலோட்டமாக தண்ணியும் விட்டுடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.